அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி பலகாரம் தாங்க. ஆந்திரா ஸ்பெஷல் கோடுபேலு தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பளவு வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. ஒரு கப்பளவு வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அரை கப்பளவு வந்து ரவை எடுத்துருக்குறேங்க. இப்போ வந்து கடாய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ரவையும் மைதா மாவு மட்டும் நம்ம வந்து லைட்டாக வறுத்துட்டு மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரவையை வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. மைதா மாவு அரிசி மாவுலாம் எல்லாமே ஜலிச்சுட்டு தாங்க எடுத்து வச்சுருக்கிறேன். ஜலிச்சுட்டு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கங்க. முறுக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் அரிசி மாவு மைதா மாவுலாம் ஜலிச்சுட்டு சேர்த்துக்கங்க. மைதா மாவையும் ரவையும் வந்து ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா வறுத்துக்கிட்டேங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கேங்க. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து டெசிகேட் கோகோனட் எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து மைதா மாவோட சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு கப்பளவு வந்து கடையில் வாங்கின பச்சரிசி தாங்க, பச்சரிசி மாவு தாங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த கோடுபேலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவு வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து ஓமம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து காய வச்சிட்டேங்க. அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த மாவில் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறணுங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டுங்க. மாவு வந்து நல்லா ஊற வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சமாக சின்ன உருண்டையாக அப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி சப்பாத்தி கட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து இப்படியே தேய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நீளமாகவே மாவு வந்து இப்படி தேய்ச்சிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி தேய்ச்சிக்கணுங்க. இப்போ நடுவில் அப்படி கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அதை அப்படியே ரவுண்ட் பண்ணி அந்த ரெண்டு மாவு வந்து அப்படியே ஜாயின் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி எல்லா மாவுலையும் வந்து செஞ்சுக்கிறலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணுங்க. எண்ணெய் வந்து ஆல்ரெடி வந்து காய வச்சிட்டேங்க. இப்போ ஒன்று ஒன்றா போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாங்க. சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. முறுக்கு பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து எடுத்துடலாம். நல்லா வந்து எண்ணெயை வந்து வடிகட்டிட்டுன்னு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், சூப்பரான தீபாவளி பலகாரம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஆந்திரா ஸ்பெஷல் கோடுபேலே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.